என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் தாயானவள் உன்னோடு பேசிவிட நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக எடுத்துச் சொல்லும். வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் தெய்வம் உன்னை தேடி வரும் இந்த பொழுது நிச்சயமாக பல வகைகளிலும் உனக்கு தடைகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள்ளிருந்து என்னை நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தும். அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது இந்த தெய்வத்தை நெருங்கி வருவது என்பது உனக்கு மிகவும் கடினமான ஒரு சவாலாக மாறிவிடும். அதையெல்லாம் தாண்டி நான் உன் கண்ணில் படுவேன். இதை எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்துவிட்டு இந்த வராகி உன் அருகில் நிற்பேன். அப்படியானால் எக்காரணம் கொண்டும் என்னுடைய வார்த்தைகளை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற நேரம் உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் தானாகவே வெளியேறிவிடும். எந்த இடத்திலும் உனக்குள் எப்படிப்பட்ட காயங்களையும் கொடுத்து விடலாம் என்று நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்த எப்பொழுதும் நான் உடன் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சூழ்நிலை உனக்கு எப்படிப்பட்ட காயங்களையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு நடத்தும் விஷயங்கள் என்பதனை நீ மறக்காதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உன்னை தொடரும் இந்த தெய்வம் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கிட வேண்டாம். எந்த இடத்திலும் என் பிள்ளை மனம் பதறிவிட வேண்டாம். எப்பொழுதும் போல உனக்கான விஷயங்களை முழுமையாக பெற்று நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு. இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன் என்றாலே, இன்று நான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல எதிர்மறையான விஷயங்களை தகர்த்தெறிந்து உனக்கு நன்மைகளை காண்பித்து கொடுக்க நான் முடிவெடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களும் நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தொடர்ந்து கொடுத்திருந்தாலும், சுற்றி இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு இன்னல்களையும் வேதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுத்திருந்தாலும், அடுத்தடுத்து நடக்கும் இனி சில விஷயங்கள் நமக்கான ஆச்சரியத்தை நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. நமக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நம் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. எல்லாமுமே ஒரு நாள் மாறும். நாம் வணங்குகின்ற தெய்வம் எல்லாவற்றையும் நமக்கு மாற்றும் என்பதுதானே நம் எண்ணமாக இருந்தது. அப்படியானால் அவர்கள் நம்மை தேடி வரும் பொழுதும் நாம் அவர்களை தவிர்த்து விடக்கூடாதல்லவா? நல்ல நாளில் வெள்ளிக்கிழமை நாளில் அவர்கள் உன் வீடு தேடி வரும் பொழுது ஒருபோதும் அவர்களை நீ அவமதித்து விடக்கூடாதல்லவா? நான் இந்த வராகி நான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதற்காக மட்டும் உன்னிடம் சொல்லவில்லை. நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்திற்கு வரத்தானே நினைப்பார்கள். உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய விருப்பங்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற நல்ல நாட்களில் தெய்வம் உன் இல்லத்திற்கு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகிச் சென்று இனி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்க வேண்டும் என்பதில்தான் இந்த வாழ்க்கையை அடங்கி இருக்கிறது. சுற்றியிருந்து எல்லோரும் வேடிக்கை பார்த்திருக்கலாம். சுற்றியிருந்து எல்லோரும் தேவையற்ற விஷயங்களை நினைத்து நிச்சயமாக கலங்கி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறதோ அவை எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடத்தி தர துணிந்திருக்கிறதோ அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ கவனமாக உனதாக உருவாக்கிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் பக்கம் நான் நிற்பேன் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி உன்னை எப்பொழுதும் சரியாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஆசைப்பட்ட பல விஷயங்களை என் பிள்ளையின் வாழ்க்கையில் இழந்த பொழுதெல்லாம் நீ கண் கலங்கி நின்றதை உன் அம்மா நான் அறிவேன். உன் கண்ணீர் துளிகள் அப்பொழுது எல்லாம் இந்த தாயானவளினுடைய கரங்களில்தான் படிந்திருக்கின்றது. உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொரு சொட்டும் விலை மதிப்பற்றது என்பதை நான் அறிவேன். உனக்கு அது தெரிந்திருக்கிறதோ இல்லையோ, எனக்கு அது தெரியும். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடம் சொல்லிக் கொண்டிருப்பேன், நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை நீ நியாயமானதாக சிந்த வேண்டும். தேவையில்லாத ஒருவருக்காக நீ உன் கண்ணீர் துளிகளை தேவையில்லாமல் சிந்தி உன்னுடைய நேரத்தை நீ எப்பொழுதும் வீணடித்து கொண்டிருக்காதே என்று.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளில் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடந்து உனக்கு சரியான புரிதலையே கொடுத்து எப்பொழுதும் உன்னை மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ வைத்திருக்கும் என்பதனை நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்தியதோ, எந்த இடத்தில் உனக்கு காயங்களை கொடுத்ததோ, எப்பொழுது உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து அது உன்னுடைய மனதை ரணப்படுத்தியதோ அப்பொழுதே புரிந்து கொள், வாழ்க்கை நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்று. இது நமக்கு நிரந்தரமில்லை. இப்படி ஒரு கஷ்டம் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதனால் அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. அதற்காகத்தான் இத்தனை பெரிய கஷ்டங்கள் நமக்கு வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ நகர்ந்து செல்ல வேண்டும். என் பிள்ளையை, எந்த இடத்திலும் எதற்காகவும் நம்மை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை நாம் தொலைக்கக்கூடாது. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்கும் பொழுது அவ ஒவ்வொன்றும் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எதையும் செய்பவள் இந்த வராகி. ஆனால் அது உனக்கு தேவையாக இருந்தால் மட்டுமே அம்மா செய்து கொடுப்பேன். அது உனக்கானதாக இருந்தால் மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் ஆசைப்பட்டால் கொடுத்து விட வேண்டியதுதானே, ஏன் நம் தாய் மறுக்கிறாள் என்று நீ நினைக்கலாம். தந்து விட்ட பிறகு அது உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து நீ ஐயோ அம்மா என்று கதறும் பொழுது அப்பொழுது உன்னை நான் பழிவாங்க முடியுமா? நீ என் பிள்ளை அல்லவா? ஏதோ தெரியாமல் கேட்டுவிட்டாய், நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லி நான் அந்த இடத்தில் நின்று அதை உனக்கு தடுப்பதற்கான முயற்சிகளைத்தானே செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இவை எல்லாமுமே என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நான் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி தந்திட வேண்டும். இது உன் வாழ்க்கை அல்ல, அதனால் நான் உனக்கு தரவில்லை என்று நான் உனக்கு சொல்ல வேண்டும். அதை விடுத்து நான் நீ அழுகிறாய், நீ கேட்கிறாய் என்று சொல்லி கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீ இதைவிட அதிகமான அழுகையை உன் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க நான் தயாராக இல்லை. அதனால்தான் மீண்டும் மீண்டும் உன் அம்மா சொல்கின்றேன், வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் அந்த விஷயங்களுக்காக நீ கலங்காதே என்று. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லா சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தெளிவான சிந்தனைகள் உண்டு.
இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் எல்லாவற்றிலும் உன்னை தூக்கி நிறுத்த இந்த வராகி நான் வருவேன் என்பதனை மறக்காதே. தேவையற்ற இந்த மனிதர்களின் வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய நிம்மதியை நீ தொலைக்காதே. இவர்கள் எதையும் செய்துவிட்டு போகட்டும், எதையும் வாழ்க்கையில் தந்துவிட்டு போகட்டும். நீ உனக்கானதை உறுதியோடு பெற்றுக்கொள்ள இந்த தாயின் அரவணைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது போதும். நீ வணங்குகின்ற தெய்வங்களை மட்டும் நீ நம்பினால் அது போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்து கண்ணின் மணி போல உன்னை நான் காத்து நிற்கின்றேன். என் பிள்ளையை, நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நான் உன்னை தேடி தேடி வந்து வெற்றியை உருவாக்குகிறேன். தேடி தேடி வந்து இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு என்னவென்று கொடுக்கின்றேன். இது எல்லாமுமே இனி உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரங்களில் நமக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உன்னை உடனிருந்து காக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை சூழ்ந்து வந்து நின்று உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் உறுதிப்படுத்தி கொடுப்பாள் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் இனி எப்பொழுதும் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கான ஆச்சரியங்களையும் உனக்கான அதிசயங்களையும் நான் உன் கண் முன்னால் நிகழ்த்துவேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் இந்த காலம் இனி உனக்கே உனக்கான எல்லா விஷயங்களையும் உன்னை தேடி வந்து நான் கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை உன் கண் முன்னாலேயே நான் உனக்கென சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருந்து உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இன்றோடு உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்பதனை எல்லாம் தாண்டி இனி உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை மனநிறைவை பெற்றுக்கொள். விடியும் பொழுதை சந்தோஷமாக எதிர்கொள். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையை, நீயே நினைத்தாலும் எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் உன்னை நெருங்காது.
நீயே நினைத்தாலும் தீமைகள் உன் அருகில் வராது. அந்த அளவிற்கு உனக்கு அவ்வளவு நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ மறக்காது. இந்த நொடி முதல் நம்மோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து நமக்கான இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடக்கும்போது நல்ல விஷயங்கள் நமக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு எங்கெல்லாம் வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் உனக்கான நன்மைகள் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள். ஆக மொத்தத்தில் கஷ்டம், அதாவது கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் எந்த ஒரு விஷயமும் பிரச்சனைகளை உருவாக்கினால்தான் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நம்பு. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஒருபோதும் ஓடி ஒளியாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கவனத்தோடு என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எப்பொழுதுமே என் பிள்ளை மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருப்பேன் உன் அன்பிற்காக. இந்த வராகி நான் உன்னை தொடர்வேன் எப்பொழுதும் உன்னுடைய உண்மையான அன்பை முழுமையாக பெற்றிடுவதற்காக. எந்த நொடிப்பொழுதும் உனக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் வேதனையையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயினுடைய அத்தனை அன்பும் உனக்கு கொட்டி கிடக்கும் என்பதனை புரிந்து கொள். யாருக்கும் எந்த இடத்திலும் என் பிள்ளை அடிபணிந்து நிற்கக்கூடாது. உன்னால் முடியும், எதையுமே உன்னால் சாதிக்க முடியும். இன்னொருவரிடத்தில் உதவி கேட்டு தேவையில்லாத உன்னுடைய நிம்மதியை நீ தொலைக்காதே. யாரிடம் உதவி கேட்டாலும் அவமானம் மிஞ்சும் பொழுது அந்த இடத்தில் அதை நீ ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய முயற்சி உனக்கு எப்பொழுதும் சரியாக கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
முன்னின்று ஒவ்வொன்றிலும் நீ உனக்கானது என்று என்ன இருக்கிறதோ அதை கவனமாக பெற்று நீ வாழ நினைத்தால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷத்தின் பிடியில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது வெற்றியையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இருக்கும் இடம் உனக்கு வெற்றியின் பிறப்பிடம் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி நான் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்கு கிடைக்கும் இது போன்ற ஒரு பாக்கியம்? வெள்ளிக்கிழமை விடியலில் தெய்வம் தானாக உன்னை தேடி வருவது என்பது. ஆனால் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது இது நிச்சயமாக தெய்வத்தின் செயல் என்பதனை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இன்று நீ செய்ய தொடங்குகின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து அது உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலம் எல்லாவற்றிற்கும் பதிலை வைத்திருக்கிறது. உனக்கும் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நல்ல பதில் கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறக்காதே. இதுவரையிலும் யாரெல்லாம் நம்மை தொடர்ந்து வந்தார்களோ அவர்கள் எல்லாம் நம் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டவர்கள். இதில் எத்தனை பேர் நம்மை விட்டு விட்டு விலகிச் சென்று மீண்டும் நம்மோடு சேர்ந்தார்களோ இவர்களிடம்தான் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு நல்லது நடந்தால் நம்மை தேடி வருவதும், நமக்கு தீயது நடந்தால் எனக்கென்ன என்று சொல்லி உன்னை விட்டு செல்வதும் இவர்களின் வழக்கமாக இருந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட மனிதர்களினுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் புரிந்து கொண்டு யாரை அருகில் வைக்க வேண்டும், யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. இன்று உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இல்லாது போனால் காலம் தாமதிக்க தாமதிக்க வெற்றி உன் வசமாக கூடியது இன்னொருவருக்கு சொந்தமாகிக் கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ பெற நினைப்பதை இன்னொருவர் பெற்றுக்கொண்டு சென்று விடுவார் என்பதனை மறந்து விடாதே. அதனால் எதையுமே நாம் யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கான மாறுதல்களை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நமக்கான விஷயங்களை நாம் நன்மைகளோடு சேர்த்து பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உன் வாழ்க்கையை நீ வாழத்தானே வேண்டும். இருப்பவர்கள் இருக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும். இலையானது உன் வாழ்க்கை என்பதனை மட்டும் நினைவில் கொண்டு எதையும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய நீ நினைத்து விடாதே. எதையும் மற்றவர்களுக்காக நீ விட்டு கொடுக்க நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு ஒவ்வொன்றையும் மன நிறைவோடு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அவை ஒவ்வொன்றும் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். நன்மைகளை நல்லபடியாக இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ சந்தோஷத்தை உணரத்தான் வேண்டும். யாருமே இல்லை என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு தெய்வம் துணை இருக்கும் என்பதனை ஒரு நாளும் நீ மறக்காதே. உனக்காக தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? எல்லாமும் சரியாகவே நடக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.